நான்கு சட்ட தொகுப்பினை கண்டித்து கண்டன உரையாற்றி கண்டன உரையாற்றவிருக்கும் மாநில மாவட்ட இடதுசாரி கட்சிகளில் மற்றும் விடுதலை சிறுத்தை கட்சிகளின் தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை நேர வணக்கத்தை உரித்தாக்கிக் கொண்டு, தோழர்களே, இன்றைக்கு இளைஞர்கள் மாறுபட்ட கோணங்களிலே சினிமா துறையிலும் ஏகபோக மது போதை கலாச்சார பாதையிலும் நாம் இன்று காணக்கூடிய விஷயங்களிலே அவர்கள் நடந்து கொண்டிருப்பதை நாம் கவனித்துக்க வேண்டிய கொள்ள வேண்டியிருக்கிறது. அந்த அடிப்படையிலே இன்றைய இடதுசாரிகள் என்றென்றும் நம்முடைய தொழிலாளர் பக்கத்திலே நின்று கொண்டிருக்கக்கூடிய பார்வையை இந்த இளைஞர்கள் கவனிக்க மறுப்பது ஏன் என்றும் நாம் கவனிக்க வேண்டியுள்ளது. அந்த அடிப்படையிலே இன்று நான்கு சட்ட தொகுப்புகளை இந்த மோடி அரசாங்கம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலிருந்து அதை அமல்படுத்த ஒவ்வொரு நாட்களாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி முதல் இதை நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்கிறது. இந்த சட்டங்களுடைய பாதிப்புகள் என்னவென்று சொன்னால், உழைக்கும் மக்கள் அனைவரும் நவீன அடிமையாக்கப்படக்கூடிய அந்த ஒரு அவல நிலை இந்திய நாட்டிலே நடைபெற்று வருகிறது. ஆம் தோழர்களே, அவர்கள் ஆண்டிருந்த அந்த குஜராத் பகுதியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு பீகார் பகுதியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மக்கள் எல்லாம் இன்னைக்கு தமிழக பக்கத்துல தான் வந்திருக்காங்க. தமிழ்நாட்டுடைய இந்த திராவிட பாதை இருக்கக்கூடிய அந்த மண்ணில தான் பெரியார் இருந்த அந்த மண்ணில தான் இன்று வந்து வேலை பார்க்கறாங்க. இதெல்லாம் ஏன் அப்படின்னு சொன்னா கொஞ்சம் கூட பகுத்தறிவு இல்லாத ஒரு நிலை அந்த பாசிச பாஜக கட்சியிலே இருக்கிறது. சனாதன கோட்பாடு, ஐயருடைய வழிபாடு, அந்த நிலை இன்றும் ஏகபோகமாக முதலாளித்துவ கட்டமைப்பு ஒவ்வொன்றாக மாற்றி வருகிறது. ஆம் தோழர்களே, இந்த நான்கு தொழிலாளர் தொகுப்பு சட்டங்களை பற்றி சில விரிவுரையான சில தகவல்கள் மட்டும், நேரம் இல்லை, அதனால தலைவர்கள் பேசுறாங்க, மாநில மாவட்ட நிர்வாகிகள் இருக்காங்க, அதனால சில வார்த்தைகள் மட்டும். தோழர்களே, இன்று இரவு பணியில இன்று பெண் காவல்துறை இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில இன்னைக்கு மற்ற இடங்களில் எல்லாம் பெண் தொழிலாளர்கள் இரவு பணியில அனுமதி இல்லை என்ற ஒரு நிலை இந்த மாநிலத்திலேயும் நாட்டிலேயும் இருக்கிறது. ஆனா இன்னைக்கு அந்த பெண் தொழிலாளிகளை சம்பந்தப்பட்டு விருப்பத்தோடு அவர்களை தொழிலாளிகளாக அனுமதிக்கலாம் என்று இந்த சட்டங்கள் கூறுகிறது.
அதே போல ஏழாம் தேதியானால் இந்த சம்பளம் அந்த தொழிலாளிக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்று இந்த சட்டம் கூறுகிறது. அதே போல தொழிலாளி இன்றைக்கு ஒரு கம்பெனி கூட நடந்திருக்கு, பதினைந்து நாட்களுக்கு முன்பாக அவர் வேலைக்கு வந்து சொல்லலையா, அதனால அவருக்கு இருபத்தி ரெண்டு நாள் கூலிய பதினைந்து நாள் கூலிய கட் பண்ணிட்டு உனக்கு வெறும் ஏழு நாட்கள் கூலி மட்டும்தான் வழங்குவோம் என்ற திமிரு யார் கொடுத்தது? சட்டம் என்பது மிகப்பெரிய வலுவான அமைப்பு. ஆனால் அந்த சட்டத்திலே ஓட்டையை வைத்திருக்கக்கூடிய இந்த பாசிச அரசாங்கம் எந்தவித நிலைப்பாட்டை கொண்டிருக்கிறது என்பதை நாம் கவனிக்க வேண்டும். அன்பான தோழர்களே, இந்த நிலைமையை மாவட்ட, மாநில, தேசிய அளவிலே இருந்தும் இந்த கிளை அளவிலே வீடுகளிலேயும் நாம் கொண்டு செல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. இங்கே வீட்டிருக்கக்கூடிய சுமார் ஐநூறு தோழர்கள் இந்த திருப்பத்தூர் மாவட்டத்திலே அனைத்து வீடுகளிலும் வீடு வீடாக இந்த நோட்டீஸ் சென்றதா என்றால் இல்லை என்ற ஒரு நிலை நாம் உன்னதமாக ஒத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் இன்றைய இளைஞர்கள் தாறுமாறாக திரை வழியிலும் போதை வழியிலும் கலாச்சார சீரழிவு வழியிலும் நடைபோட்டுக் கொண்டிருக்கின்றனர். அதனுடைய விதையை வைத்துக் கொண்டுதான் இன்றைய பாசிச மோடி அரசாங்கத்தை போன்ற தலைவர்கள் இன்னைக்கு மோடி மட்டும் அப்படி ஒரு தலைவர் இல்லை, அது பக்கத்திலேயே அமித்ஷா போன்ற தலைவர்கள் எல்லாம் மிக மோசமான நடுநிலையை வைத்துக் கொண்டு இந்த நாட்டை ஆண்டு வருகின்றனர். அந்த பாதையை உடைத்தெறிய வேண்டும் என்று சொன்னால் இந்த இளைஞர்களும் இன்றைய மூத்த தோழர்களும் உன்னத உழைப்பாளர் தோழர்களும் விவசாய தோழர்களும் ஆட்டோ ஓட்டும் தொழிலாளர்களும் எல்லாரும் ஒன்று சேர வேண்டும். ஏன் என்று சொன்னால் இன்றைக்கு தனியார் நிறுவனம், மத்திய அரசாங்க ஊழியர், மாநில அரசாங்க ஊழியர் இவர்களுக்கான தொகுப்பா தொகுப்பாய்வு எட்டாவது தொகுப்பூதிய திட்டம் இன்று நடைமுறைப்படுத்தப்படுகிறது. அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் ரூபாய் இருக்கக்கூடிய சம்பளம் நாற்பத்தி ஓராயிரம் ரூபாயாக மாற இருக்கிறது. ஆனால் தனியார் துறையிலே இன்றும் ஐயாயிரம் ரூபாய், பத்தாயிரம் ரூபாய் ஏன் இந்த நிலைமை? ஆட்டோ தொழிலாளிகளுடைய வாழ்விலே நல சார்ந்த வாரியம் இருக்கிறதா? நல வாரியம் நாம தான் ஏற்பாடு பண்ணி ஏற்பாடு பண்ணி கொடுத்தோம். அவங்களுக்கெல்லாம் பிஎஃப், இஎஸ்ஐ எதெல்லாம் இந்த அரசாங்கம் நடைமுறைப்படுத்தல. சமூக பாதுகாப்பு திட்டம் சொல்றீங்களே, கிட்டத்தட்ட தொண்ணூறு கோடி மக்கள் இருக்கக்கூடிய இந்த நாட்டிலே அந்த ஐம்பது கோடிக்கு மேலாக இன்று உழைக்கும் மக்கள் இருக்கக்கூடிய இந்த நாட்டிலே அமைப்பு சாரா தொழிலாளிகள் கிட்டத்தட்ட எண்பது கோடிக்கு மேலாக உழைக்கும் மக்கள் இருக்கிறார்கள். ஆனா அவங்களுக்கெல்லாம் வந்து அந்த சமூக நலம் சார்ந்த பிஎஃப், இஎஸ்ஐ, உணவு திட்டங்கள், சுகாதார வசதி, வீடு அனைவருக்கும் உள்ளதா என்று கேட்டால் இல்லவே இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை என்று கூறிக்கொண்டு இந்த முறையை ஒழிக்க வேண்டும் என்று சொன்னால் இன்னும் மீறு கொண்ட அமைப்புகளை ஒன்று திரட்டி நாம் வழிநடத்தி செல்ல வேண்டும் என்று கூறிக்கொண்டு எனக்கு பேச வாய்ப்பளித்த தலைமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.